Srirangapura Vihara.
லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத்தாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். தோய்ந்த பொருள் அனைத்தும் தோயாது நிற்கும் பெருமான், கருங்கடலில் கண்வளரும் நாரணப் பெருமான், இங்கே காவிரி கரையிலே கண்வளரும் அரங்கப் பெருமானாக அருள்பாலிக்கும் திருவரங்கநாதன் ஆலயத்தில் நடைபெறும் பகல் பத்து உற்சவத்தில் நான்காம் நாள் விழாவின் சிறப்பு தொகுப்பினை புதுயுகம் தொலைக்காட்சி வழியாக பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு வணக்கம். மேவாதவர் இல்லை, மேவினரும் இல்லை, வெளியோடு இருள் இல்லை, மேல் கீழும் இல்லை, மூவாதமை இல்லை, மூத்தமையும் இல்லை, முதல் இடையோடு ஈறு இல்லை, முன்னொடு பின் இல்லை என்று தனக்குத்தானே ஒப்புமையான பெருமான் நம் அரங்கநாத பெருமான் இன்று நான்காம் நாள் அத்யயன உற்சவம் கண்டு அர்ஜுன மண்டபத்திலிருந்து சிரசிலே கிருஷ்ணர் சௌரி கொண்டை, வலத்திரு கரத்திலே வைர அபய அஸ்தம், மார்பில் மகாலட்சுமி பதக்கம், முத்துச்சரம், பவள மாலை, அவுரிசரம் அலங்காரத்தோடு தன் சன்னதிக்கு எழுந்தருளிக் கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் சேவித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
பகல் பத்து உற்சவத்தின் 4ஆம் திருநாளில் அரங்கன் அர்ஜுன மண்டபத்தில் சூடிக் கொடுத்த சுடர்கொடியால் ஆண்டாள் நாச்சியாரின் அருளி செய்த நாச்சியார் திருமொழியின் 20 பாசுரங்கள், தனது மாமனாரான குலசேகர ஆழ்வாரின் பெருமாள் திருமொழியின் 105 பாசுரங்கள், திருமழிசை ஆழ்வாரின் திருச்சந்த விருத்தம் 120 பாசுரங்கள் என மொத்தம் 245 பாசுரங்களை அரையர் சுவாமிகள் சேவிக்க கேட்டு மகிழ்ந்து இப்பொழுது இரண்டாவது மண்டபத்தில் அழகு நடை பயிலுகின்ற நேரத்தில் என்ன, குலசேகர ஆழ்வார் அரங்கனுக்கே மாமனாரா எப்படி என்று எண்ணுகின்றீர்களா? ஸ்ரீரங்கத்தில் ஸ்ரீராம நவமி அன்று அரங்கனுடன் சேர்த்தி உற்சவம் காண்பவர் சேர குலவல்லி தாயார். அது என்ன ஸ்ரீரங்கம் ஸ்ரீராம நவமி? பொதுவாக பங்குனி மாதத்தில் வரும் வளர்பிறை நவமியில்தானே நாடெங்கும் ஸ்ரீராம நவமி உற்சவம்.
ஆனால் ஸ்ரீரங்க கஷேத்திரத்திலே பங்குனி மாதம் சுக்லபட்சத்தில் ஆதி பிரம்மோற்சவம் நடைபெறும். எனவே ஸ்ரீரங்கத்திலே விசேஷமாக சித்திரை மாத சுக்லபட்சமியில் வரும் நவமியில் ஸ்ரீராம நவமி கொண்டாடப்படும். ஸ்ரீராம நவமி அன்று அரங்கனுடன் அர்ஜுன மண்டபம் எழுந்தருளும் சேரகுலவல்லி தாயார்தான் குலசேகர ஆழ்வாரின் திருக்குமாரத்தி. குலசேகர ஆழ்வார் அவதாரங்களிலே ராமனை பாடிக் கொண்டாட அவதாரம் எடுத்த ஆழ்வார் குலசேகர ஆழ்வார். அவரின் திருக்குமாரத்தியோ அரங்கனையே ராமனாக பாவித்து அளவு கடந்த அன்பு கொண்டாள். ஆழ்வாரின் அன்பையும் சேரகுலவல்லி தாயாரின் அன்பையும் எடுத்து காட்டும் பொருட்டாக ஸ்ரீராம நவமி அன்று அரங்கனுடன் ஒரே சிம்மாசனத்தில் தாயாரும் இருக்க திருமஞ்சனம் கண்டு குலசேகர ஆழ்வார் பாடிய திருமொழியின் சில பாசுரங்களை அரையர் சுவாமிகள் இசைக்கக் கேட்டு சேர்த்தி உற்சவம் காணுகின்றான் அரங்கன். இப்படித்தான் அரங்கனுக்கே தாயாரான சேரகுலவல்லி தாயாரின் தந்தையாதலால் குலசேகர ஆழ்வார் அரங்கனுக்கு மாமனாராகின்றார்.
சிகரம் மலையெங்கும் சுககீதம்.
நேற்றைய முன்தினம் திருவரங்கத்தில் 8 தீர்த்தங்கள் என்று பேசினோம் அல்லவா? அதில் கிழக்கு திக்கில் இருக்கும் பில்வ தீர்த்தம் பற்றியும் அதில் தீர்த்தமாடினால் கழியும் தோஷம் பற்றியும் இந்த குறிப்பில் பார்ப்போம். கிழக்கு திக்கில் இருக்கும் தீர்த்தம் பில்வ தீர்த்தம். தற்பொழுது இருக்கும் இடம் திருச்சி நாமக்கல் சாலையிலே திருவாசி என்கின்ற கிராமம். பங்குனி மாதம் 8ஆம் திருநாளன்று பெருமாள் இந்த தீர்த்தத்திற்கு எழுந்தருளி தீர்த்தவாரி நடக்கும். பெருமாளே தீர்த்தவாரி காணும் இந்த தீர்த்தத்திலே நீராடினால் பிரம்மஹத்தி தோஷம் நீங்கும். இதற்கு என்ன சரித்திரம்?
நாராயண பெருமான் வாமனனாக அவதாரம் எடுத்து மகாபலி சக்கரவர்த்தியிடம் 3 அடி நிலம் கேட்கின்றான். அப்பொழுது அசுரகுருவான சுக்கிராச்சாரியார் எழுந்தருளி இருப்பது ஸ்ரீமன் நாராயணனே என்று கண்டுகொண்டார். அவர் கேட்கின்ற வரத்தின் தன்மையையும் புரிந்து கொண்டார். அதனால் மகாபலி சக்கரவர்த்தியிடம் இந்த வாமனன் கேட்கின்ற தானத்தை அளிக்க வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆனால் கொடுத்த வாக்கை மீறமாட்டேன் என்பதால் மகாபலி சக்கரவர்த்தி வாமனனுக்கு 3 அடி நிலத்தினை தானமாக கொடுப்பதற்கு தன் கையில் இருக்கும் கமண்டலத்திலிருந்து தீர்த்தத்தை கொடுத்து தானம் கொடுக்க தயாராகிவிட்டார். நடக்கப் போகும் விபரீதத்தை புரிந்து கொண்ட அசுரகுரு சுக்கிராச்சாரியார் அந்த கமண்டலத்திலே வண்டாக மாறி கமண்டலத்தின் நீர் வரும் பாதையை அடைத்து கொண்டார். அப்படி தானம் கொடுப்பதை தடுத்ததால் அசுரகுருவான சுக்கிராச்சாரியாருக்கு பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த பிரம்மகத்தி தோஷத்தை போக்கிக் கொள்ள அசுரகுரு இந்த பில்வ தீர்த்தக்கரையிலே தவம் செய்து பிரம்மகத்தி தோஷத்தை நீக்கிக் கொண்டார்.
சாற்றிய திரு
அரங்கன் தன் சன்னதிக்கு எழுந்தருளும் தருணம். படியேறும் முன் அரையர்கள் கொண்டாட்டங்கள் இசைக்க அழகாக குடையாட அரங்கன் எழுந்தருளியிருக்கும் தங்கத் தோளுக்கினியானாட தோளுக்கினியானை சுமக்கும் ஸ்ரீபாதம் தூக்கிகள் ஆட வெண்சாமரம் ஆட்டத்திற்கு இணையாக ஆட பூவாரி பொழிய ஒவ்வொரு படியாய் ஒவ்வொரு படியாய் அரங்கன் சன்னதிக்குள் எழுந்தருளுகின்றான்.
கோவிந்தா எனும் நாமா.
இங்கு உறையும் பெருமாளுக்கு ஸ்ரீனிவாசன் என்கின்ற திருநாமம். இந்த தலத்தின் விருட்சம் பில்வ விருட்சம் என்று அழைக்கப்படுகின்றது. நாமும் இந்த பில்வ தீர்த்தத்தில் நீராடி சகல சௌபாக்கியங்களையும் நமக்கிருக்கும் தோஷங்களையும் போக்கிக் கொள்வோம்.
நம் இரண்டும்
<laughs> சிரசிலே கிருஷ்ணர் சௌரி கொண்டை, வலத்திரு கரத்திலே வைர அபயஹஸ்தம், மார்பில் மகாலட்சுமி பதக்கம், முத்துச்சரம், பவளமாலை, அவுரிசரம் அலங்காரத்தோடு சன்னதிக்கு வெளியே சென்றுவிட்டு வந்த அரங்கனுக்கு பட்ட கந்திஷ்டி கழிய திருமந்தி காப்பு வைபவம் நடத்தி ஆரத்தி காட்டி திருஷ்டி கழித்த பின் சர்பகதியிலே தன் கர்ப்பகிரகம் எழுந்தருளுகின்றான் நம் அரங்கன். அரங்கன் சர்பகதியில் தன் சன்னதி எழுந்தருளும் வேளையிலே நாமும் அரையர் சுவாமிகள் இன்று சேவித்த திருமழிசை ஆழ்வாரின் திருச்சந்த விருத்தத்தின் 120வது பாசுரத்தை சேவித்துக் கொண்டே விடைபெறுவோம். இயக்கராத பல்பிறப்பில் என்னை மாற்றி இன்று வந்து உயக்கொள் மேகவண்ணன் நன்னி எண்ணிலாய தன்னுளே மயக்கினான் தன் மன்னு சோதி ஆதலால் என் ஆவிதான் இயக்கெல்லாம் அறுத்து அறாத இன்ப வீடு பெற்றதே.
ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். அரங்கன் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீரங்க புர விகார.